வணக்கம் நண்பர்களே, நாம எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் சதுர்த்தி விரைவிலே வரப்போகுது. முழு முதற் கடவுளான விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது தடைகளையும் துன்பங்களையும் தீர்க்கக்கூடியது அப்படிங்கிறதால தான் விநாயகரை வீட்டிற்கு வரவேற்பது முதல் எடுத்து எடுத்துட்டு போய் கரைக்கிறது வரைக்கும் நாம எல்லாமே நல்ல நேரம் பார்த்து செய்கிறோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம், வழிபாடு முறை மற்றும் நம்ம என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைக்கலாம், எந்த நாளில் நம்ம செய்யறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த ஒரு வீடியோவில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயக பெருமான் அவதரிச்ச திருநாளையே நாம விநாயகர் சதுர்த்தி தினமா ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில தான் விநாயக பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. வழக்கமா ஒவ்வொரு மாதத்திலும் வரும் தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம சிறப்பா வழிபாடு செய்வோம். இந்த தேய்பிறையில வர சதுர்த்தியை நாம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு வழிபாடு செய்யறோம். இந்த நாள்ல அதிகமானவங்க விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வாங்க. வளர்பிறை சதுர்த்தியில் அதிகமா விரதம் இருந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஆனா வருடத்திற்கு ஒரு முறை ஆவணி மாதத்துல வர்ற வர்ற வளர்பிறை சதுர்த்தினால விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நாம விரதம் இருந்து ரொம்ப கோலாகலமா கொண்டாடுறோம். அதுக்கு காரணம் அன்றைய தினம் விநாயக பெருமானே அவதாரம் செஞ்சதால அந்த நாளை அவ்வளோ விசேஷமா நாம வழிபாடு செய்யறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ரொம்பவே உற்சாகமா கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா. இந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி திருநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை வருது. செப்டம்பர் ஆறாம் தேதி ஈவினிங், அதாவது மாலை நேரத்திலேயே சதுர்த்தி திதி துவங்கிடுறதால எந்த நாள்ல விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிற குழப்பம் நமக்கு நிறைய இருக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் சூரிய உதய நேரத்துல சதுர்த்தி இருக்கிறதால அந்த நாளை தான் நாம விநாயகர் சதுர்த்தியா நம்ம கணக்குல எடுத்து வழிபாடு செய்ய போறோம். அன்னைக்கு மாலை ஐந்து மணியோட சதுர்த்தி திதி நிறைவடைஞ்சிறதால அதுக்கு முன்னாடியே விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகளை நிறைவு செஞ்சிடணும். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யறதுக்கு நாம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடலாம். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை முந்தா முன்னாடி நாள் வருது. அதாவது சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுற டேவாக வருது. பெரும்பாலும் இந்த சுத்தப்படுத்துதல், அதாவது பூஜை அறையாக இருக்கட்டும், வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு சுத்தப்படுத்துகிற வேலையையும் வெள்ளிக்கிழமை நம்ம பெரும்பாலும் செய்ய மாட்டோம். அதனால நீங்க வியாழக்கிழமையே செய்வாங்க செய்யுங்க. அப்படி இல்லை வியாழக்கிழமை செஞ்சு சனிக்கிழமை எப்படி பூஜை பண்றது அப்படின்னா, சனிக்கிழமை காலையில விடிய காலையில எழுந்து கூட நீங்க எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். பூஜை பாத்திரம், பூஜை அறை எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
எந்த இடத்துல விநாயகர் சிலையை வைக்கிறீங்களோ அந்த இடத்த அழகா சுத்தம் பண்ணி பச்சரிசியால மாக்கோலம் போட்டு, அதுக்கப்புறம் விநாயகர் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல அழகா மனை வச்சு அந்த மனையில ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுங்க. அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் மஞ்சளால் அல்லது பச்சரிசி அல்லது குங்குமம், இது மூன்றுல ஏதாவது ஒரு பொருளால நீங்க ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலதான் நம்ம பிள்ளையாரை வைக்க போறோம். அதுக்கப்புறம் நீங்க எந்த மாதிரி அலங்காரம் செய்றீங்களோ அதை அழகா அலங்காரம் பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து பச்சை தென்னை ஓலை இதை வச்சு அழகா பிள்ளையாருக்கு கூடாரம் அமைப்பாங்க. அதுக்கப்புறம் வாழை கன்று வைப்பாங்க, மாவிலை தோரணம் கட்டுவாங்க, தென்னை ஓலை, அந்த கீத்து ஓலை அப்படின்னு சொல்லுவாங்க, இளம் இளம் தென்னை ஓலை வச்சு அழகழகான அலங்காரங்கள்லாம் விநாயகருக்கு நடக்கும். நீங்க பெரும்பாலும் இந்த குழந்தைங்க பாருங்க, நம்ம வீடுகள்ல செய்யறது அப்படிங்கிறது ஒரு விதமா இருக்கும். இந்த குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களா தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த தெருவுல ஒவ்வொரு தெருவுக்கும் பிள்ளையார் வைப்பாங்க. அவங்க அவங்க செய்யற அலங்காரத்தை பாருங்க, அவ்வளோ சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் விநாயகர் பெருமான். அதனால அவங்க முழு ஈடுபாட்டோட அவரை அலங்காரம் பண்ணி அந்த வழிபாடெல்லாம் அஹ் பார்க்கறதுக்கே கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைங்க தான் வந்து இதுல முதல் இடம் பெறுவாங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு கொண்டாட்டம் தான். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு அவர் அலங்காரம் செய்ய பிடிக்குமோ, எந்த மாதிரிலாம் நீங்க அலங்காரம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் நாம அலங்காரம் செஞ்சுக்கலாம். இதுல முக்கியமான விஷயம், களிமண்ணால ஆன பிள்ளையாரை வாங்கி வழிபாடு செய்யுங்க தயவு செஞ்சு. இப்பெல்லாம் வந்து நிறைய இந்த பிளாஸ்டர் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் தண்ணியில கரையாது. அப்படியே கரைஞ்சாலுமே அது அந்த நீர்நிலைகளுக்கு வந்து நிறைய கஷ்டம்தான். ஸோ அந்த காலத்துலலாம் களிமண்ணால தான் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதை கரைச்சிட்டு வந்தாங்க. அதுல நிறைய நற்பலன்கள் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட் இயர் வீடியோலேயே நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ ஆவணி மாதம் அடுத்த மாதங்கள்ல வந்து நிறைய மழைக்காலம் அப்படிங்கிறதால தான் அந்த ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பிள்ளையாரை வச்சு களிமண்ணால வச்சு வழிபாடு செஞ்சு அந்த களிமண்ணால ஆன பிள்ளையாரை நீர்நிலைகள்ல கரைக்கிறதால நம்முடைய மண் வளம் பாதிக்காம நம்முடைய இயற்கை வந்து நம்மளால காக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தான் நம்முடைய விவசாயிகள் முன்னோர்கள் வந்து இந்த ஒரு வழிபாட்டை எடுத்துட்டு வந்தாங்க. காலப்போக்குல இதுவே அலங்காரமும் ஆடம்பரமும் ஆகி இன்னைக்கு வந்து நிறைய விநாயகருக்கு வந்து அந்த பிளாஸ்டர் நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி விநாயகரை ரெடி பண்றது. ஸோ இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டமாக மாறிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வீடுகளில் வைக்கும் போதாவது நீங்கள் மண்ணால் ஆன பிள்ளையாரை கம்பல்சரி அதை தேர்ந்தெடுங்க. இப்போ எந்த நேரத்தில் நாம் பிள்ளையாரை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அப்படிங்கிறதால காலை ஒன்பதுல இருந்து பத்தரை மணி வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் இருக்கு. அதே போல பகல் ஒன்றரை மணில இருந்து மூன்று மணி வரைக்கும் நமக்கு யமகண்ட நேரம் இருக்கு. இந்த நேரத்துல சிலை வாங்க செல்லவோ அல்லது விநாயகர் சதுர்த்தி வழிபாடோ நாம செய்யக்கூடாது.
அப்போ நம்ம இந்த நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ செய்யலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஏழு முப்பத்தைந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நமக்கு நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்துல நீங்க விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டுல மரப்பலகைகளை அமர வச்சு வழிபாட ஆரம்பிச்சிடலாம். அந்த நேரத்துல முடியல அப்படின்னா காலை பத்தரை மணிக்கு மேல விநாயகர் ச-, விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து நாம வழிபாடு செய்யலாம். இதை தவிர்த்து யமகண்ட நேரம் தவிர்த்து மாலை நேரத்துலையும் உங்களால காலையில இருந்து செய்ய முடியல அப்படின்னா மாலை நேரத்துல கூட நீங்க வாங்கிட்டு வந்து செய்யலாம். பெரும்பாலும் காலையிலேயே பிள்ளையாரை அமர வச்சுட்டு காலையில நிவேதனம் செஞ்சுட்டு மாலை நேரத்துல சிறப்பு வழிபாடு செய்யறது தான் விசேஷமானது. விநாயகர் சிலையை நம்ம வீட்டுல வச்சதுக்கு அப்புறம் அ-, அதாவது மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் நம்ம பூஜை செய்யறோம் இல்லையா, இந்த, இந்த நாட்கள்ல கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு தினந்தோறும் நிவேதனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க வீட்டுல வந்து விநாயகர் சிலை வச்சிருக்கீங்க, கல்லாலோ அல்லது பித்தளையாலோ உலோகங்களாலோ நீங்க விநாயகர் சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்கள்ல நீங்க விநாயகர் சிலையை வீட்டுல வச்சிருக்கிற அத்தனை நாட்கள்லயும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் கூடுதல் சிறப்பானது. முடியாதவங்க அந் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முதல் நாளாவது அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயரே வந்து கேட்டிருந்தீங்க, விநாயகரை வந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்ததும் பூஜையின் போது இளநீர் வந்து த-, கண்ணீர் திறந்து வைக்கணுமா, இது கம்பல்சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது ஒவ்வொரு ஏரியாவிலையும் வழிபாடு செய்யும் பொழுது ஆஹ் நீங்க பெரும்பாலும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா தெரியும், ஆஹ் ஊர்கள்ல கூட குழந்தைங்க வைக்கிற விநாயகர் சிலையில கூட அவருக்கு வந்து கண் திறக்கும் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் அழகா அதுதான் ரொம்ப முக்கியமா கொண்டாடுவாங்க விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த கண் திறக்கும் பொழுது அந்த இளநீரையும் ஆஹ் ஓபன் பண்ணி வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு கண் திறந்து அவரோட அருள் ஆசியை நம்ம பெறுவதற்காக அந்த வழிபாடு வந்து செய்வாங்க. அது நான் லாஸ்ட் இயரே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்க ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது சிலையை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வச்சு நீங்க வழிபாடு துவக்கும் பொழுது அவருக்கு கண் திறக்கும் காட்சியாக, கண் திறக்கும் விதமாக ஒரு இளநீரை நீங்க வந்து மேலோட்டமா அதை கொத்தி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்னதா ஓபன் பண்ணி விநாயகர் பக்கத்துல வச்சு வழிபாடு செய்யுங்க. நம்ம வீட்டுல வச்சிருக்கிற விநாயகர் சிலைக்கு அஹ், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து அலங்காரமா இருக்கணும். ஆம், நம்ம வந்து பட்டையிட்டு சந்தனம் இட்டு குங்குமம் வைக்கிறது இன்னும் விசேஷம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் செய்வாங்க இல்லையா, உங்களுடைய விருப்பம்தான். அதே போல பூக்களால அ- அலங்காரம் பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச அருகம்புல், எருக்கம்பூ இதெல்லாம், இதுலயும் வெள்ளருக்கு அப்படிங்கிறது விசேஷம். இதையெல்லாம் வச்சு அலங்காரம் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மலர்களே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா அருகம்புல்லும் வெள்ளருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு தினம் அந்த மல ஆ, பூக்களையும் மலர்களையும் நீங்க விநாயகர் பெருமானுக்கு அலங்காரத்துக்காக வச்சு வைங்க, ரொம்ப நல்லது.
அதே போல இந்த தீபம் ஏத்துறதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்குங்க. விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த தீபம் ஏத்தி வச்சாலும் அவர் ரொம்ப எளிமையான தெய்வம். நம்ம எப்படி வழிபாடு செஞ்சாலும் அவர் வந்து வருவார். அதனால நீங்க எந்த தீபம் ஏத்துனாலும் சரி, குத்து விளக்கு ஏத்தி, காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறீங்க, எல்லாம் ஓகே. நீங்க எந்த அதாவது இருபத்தி ஓரு எண்ணிக்கை வரைக்கும் விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல இருபத்தி ஓரு வகையான பூக்களை வச்சு அவருக்கு வழிபாடு செய்யலாம். ரொம்ப விசேஷம். இதுல ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்க எத்தனை விளக்கு ஏற்றினாலும் ஒரு மண் விளக்காவது அங்க இருக்கணும். ஒரே ஒரு அகல் விளக்கு, அது நெய் விளக்கா இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதை நீங்க பாத்துக்கோங்க. அதே போல விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயால தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்முடைய வினைகள் யாவும் தீரும். நம்ம நமக்கு நாள்பட்ட தடைகள் ஏதாவது இருக்கு, வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கு, ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு அது அது வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெயால ஒரு தீபம் ஏத்தி வைங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல விநாயகருக்கு விருப்பமான நிவேதனம், நைவேத்தியம் அப்படின்றது விநாயகரை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சு வைக்கலாம். அவருக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். அவருக்கு ரொம்ப பிடிச்ச அவல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு நிவேதனம் வைங்க. இதை தவிர்த்து உங்களால நிறைய செய்ய முடியும் அப்படின்னா அவருக்கு அழகா வடை பாயசத்தோட நல்ல படையலிட்டே நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி ஊர்கள்லையும் சரி இந்த அவல், பொரி, கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், சர்க்கரை பொங்கல் இதுதான் வந்து நிறைய நிவேதனமா இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நிவேதனம் இது. ஸோ இதை வந்து கம்பல்சரி வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைங்க. உங்களால பிடித்த உங்களுக்கு முடிந்த சாரி உங்களுக்கு முடிஞ்ச பழங்களை வந்து வச்சுக்கோங்க. பழங்களை பொறுத்த வரைக்கும் அது நம்முடைய சௌகரியம்தான். இதெல்லாம் வச்சு அவருக்கு வந்து தேங்காய் ரொம்ப விருப்பம். அதனால தேங்காய் உடைச்சு நம்ம வழிபாடு செய்யறது விசேஷம். அதே போல இப்ப நம்ம வீட்டுல வந்து வழிபாடு செஞ்சுட்டோம். அதே நம்ம பொதுவா ஊர்கள்ல வந்து எல்லா ஊர்கள்லயும் ரொம்ப சின்னதா கூட ஒரு விநாயகர் கோவில் இருக்கும். அப்போ கம்பல்சரி நாம வீட்லயும் வழிபாடு செஞ்சுட்டு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரையும் நாம வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படி நம்ம கோவிலுக்கு போகும்பொழுது வெறுமனே வெறும் கையோட போகக்கூடாது. பொதுவாக எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம வெறும் கையோட போகக்கூடாது. ஏதேனும் ஒரு பொருள் அந்த கோவிலுக்காக நம்ம வாங்கிட்டு போகணும். கோவிலுக்கு வர பக்தர்களுக்காக நம்ம செஞ்சு எடுத்துட்டு போற மாதிரி இருந்தா ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் செஞ்ச நைவேத்தியங்களை கோவிலுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதமா மக்களுக்கு வந்து கொடுத்து மகிழலாம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம வந்து வரவேற்று அழகா நம்ம விநாயகரை ஆடி பாடி கொண்டாடி இந்த இந்த ஆண்டு வந்து விநாயகருடைய அருளால எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதே போல அந்த அதாவது மூன்று நாட்களோ அல்லது ஐந்து நாட்களோ விநாயகர் நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் உங்களால முடிஞ்ச ஏதேனும் ஒரு நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்க விநாயகர் சிலையை எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நாள் வந்து நல்ல நேரமா பார்த்து அந்த விநாயகர் சிலையை எடுத்துக்கணும். அதாவது ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி எந்த ஒரு நேரமும் இல்லாம சுப நேரத்துல விநாயகர் சிலையை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் மாலை நேரத்துல தான் இது வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்க பார்த்துக்கோங்க. மாலை நேரம் அப்படிங்கிறது கூட விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க விநாயகர் சிலையை எடுத்துடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி நம்ம விநாயகர் சிலையை எடுத்துட்டு போய் நீர்நிலைகள்ல கரைக்கிறோம் அப்படின்னா வெறும் கையோட போகக்கூடாது. அங்கேயும் கற்பூரம் எடுத்துட்டு போங்க. ஆஹ் அங்க க கற்பூரம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு விநாயகரை கையெடுத்து கும்பிட்டுட்டு எல்லா நலன்களையும் தரணும், எல்லா கஷ்டமும் தீரணும், எல்லா தடைகளும் விலகணும் அப்படின்னு அவரை அந்த மனசார வேண்டிக்கிட்டு அவரை வந்து நீர்நிலைகள்ல கரைச்சிட்டு நம்ம வரலாம். இப்போ நீர்நிலைகள்ல கரைக்க தேவையில்ல, வீடுகள்லே கரைக்க கடை கரைக்கலாமா? ஏன்னா சின்ன விக்கிரகமா தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்க வீட்லயே கூட ஒரு பெரிய பாத்திரத்துல அந்த விநாயகர் சிலையை கரைச்சி அதுல வந்து ஏதாவது ஒரு செடி வந்து நீங்க நட்டு வளர்க்கலாம். பெரும்பாலும் கற்பூரவள்ளி இலையை நடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அஹ் நெல்லி மரம் வைக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா துளசி செடி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி மருத்துவம் மூலிகை நிறைந்த செடிகளை நீங்க அந்த மண்ணில் வந்து வளர் வளர்த்துவாங்க, ரொம்ப விசேஷமானது. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு, இப்போ புதுசா வந்து விநாயகர் சிலை வைக்கலாமா? இது வரைக்கும் எங்க வீட்டுல வச்சு பழக்கம் இல்லை. அன்னைக்கு தினம் வீட்டுல சும்மா வழிபாடு செய்வோம், கோவிலுக்கு போயிட்டு வருவோம், சிலை வந்து வச்சது இல்லை. முதல் தடவை வைக்கலாமா அப்படின்னா தாராளமா வைக்கலாம். விநாயகர் சிலை விநாயகர் சிலை வச்சு நீங்க வருடா வருடம் வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி தான் கிடைக்கும். மேலும் மேலும் வளர்கின்ற ஒரு அற்புதமான தருணத்தை நீங்களே உணர்வீங்க. ஸோ தாராளமா செய்யலாம். அதே போல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரங்கள், விநாயகரை பொறுத்த வரைக்கும் நிறைய மந்திரங்கள் இருக்கு. விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப விசேஷம். விநாயகருக்குரிய நூத்தி எட்டு நாமாவளிகள் சொல்றது விசேஷம். விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு, அதையும் வந்து பாராயணம் செய்யலாம். இது எதுவுமே தெரியல அப்படின்னா அழகா தமிழ்ல கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கரும மாதலால் கணபதி என்றிட கவலை தீருமே அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அப்படின்ற பாடல் பாடி நம்ம வழிபாடு செய்யலாம். மற்றும் ஒரு பாடல், ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, இதையும் பாடலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிகையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு, இப்பாடலையும் பாடி நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் மணிமின் கனிந்து, இந்த பாடலையும் பாடி வழிபாடு செய்யலாம்.
ஆஹ் நம்ம வந்து உங்களுக்கு சமஸ்கிருதம் அழகா வந்துரும் அப்படின்னா கூட கஜானானம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சோத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இதெல்லாம் நம்ம பாடி வழிபாடு செய்யலாம். அதே போல ரொம்ப விசேஷமான மந்திரம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேக்ஷி சர்வதா.
அதே.
இதை வந்து பாராயணம் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல விநாயகருக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இது ரொம்ப எளிமையா இருக்கும், இதையும் நம்ம பாராயணம் செய்யலாம். இப்படி விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா விநாயகருடைய அருளால எல்லா நலன்களும் கைகூடும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் தரட்டும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.